Reflect நேயர்களுக்கு வணக்கம். சூடான அரசியல் களம், சுவாரஸ்யமான தகவல்கள், களத்தில் மல்லு கட்ட போகும் கட்சிகள் யார், அம்பலமாக போகும் பல உண்மைகள். இவங்களுடைய இந்த போராட்டத்தினால பல கட்சிகளுடைய பல தில்லுமுள்ளுக்கள் வெளிவந்து கொண்டிருக்கிற காலகட்டம் தான் இது. அரியணை ஏறப்போகக்கூடிய அந்த அரசர் யார், இப்படி பல்வேறு கோணங்களையும் பல்வேறு கேள்விகளையும் முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இது. வாருங்கள் பேசுவோம். அதாவது பாத்தீங்க அப்படின்னா இப்ப சமீபத்துல ஒரு நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியின் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான திரு Rahul Gandhi கைது செய்யப்பட்டிருக்கிறது தான் இன்றைய ஹாட்டான டாபிக். ஏன் அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க, எதுக்காக அவர் கைது பண்ணியிருக்காங்க, இந்த கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன, அதை பத்தின ஒரு தகவல் தொகுப்பை தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. நம்மளை யார் ஆள போறாங்க அப்படின்றத நாம தான் வந்து முடிவு செய்ய போறோம். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் சுதந்திரமாகவும் தன்னிச்சையா செயல்படணும்னு சொல்லிட்டு தான் சில அதிகாரங்களையும் சில உரிமைகளையும் வந்துட்டு இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் ஆணையமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய முறைகேடுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா பாஜக கட்சி கூட சேர்ந்துகிட்டு நிறைய தேர்தல் நாடகங்களை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் திரு Rahul Gandhi அவர்களுடைய மெயினான புகாரா இருக்குது. அதற்காக அவர் நிறைய விஷயங்களை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா வாக்காளர் அடையாள அட்டையினுடைய அந்த திருத்த முறைகள் வந்துட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அந்த திருத்த முறையில பாத்தீங்க அப்படின்னா நிறைய தவறுகள் நடந்திருக்கிறதாக அவர் வந்து முன்வைக்கிறார். அவர் வந்து அவருடைய குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறார். ஒரே குடியிருப்புல ஒரே வீட்டுல ஒரே கதவு எண் கொண்ட ஒரு இல்லத்துல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் வந்து பதிவாகி இருக்கு. ஒருத்தரே ரெண்டு வாட்டி வந்து ஓட்டு போட்டுட்டு போயிருக்கிறாரு. இல்லாத ஒரு கதவு எண், அதாவது வீட்டு நம்பர் பூஜ்ஜியம், இப்படி ஒரு வீட்டு நம்பரே கிடையவே கிடையாது. இந்த பூஜ்ஜியம் அப்படின்ற வீட்டு எண்ணுல இருந்து ஒருத்தர் வந்து ஓட்டு போட்டுட்டு போயிருக்கிறாரு. இல்லாதவங்க நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க. பத்தாயிரம் பேர் தான் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல இருபதாயிரம் ஓட்டுகள் வந்து பதிவாகி இருக்கு. இந்த மாதிரி நிறைய புகார்கள் வந்து நடந்திருக்குது. எலெக்ஷன் கமிஷன் பாஜக கூட சேர்ந்துக்கிட்டு ஓட்டுக்களை திருடுகின்றன, வாக்குகளை திருடுகின்றன. இதன் காரணமாக தான் வந்து பாஜக வந்து ஜெயிச்சிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதற்கு பாஜக தரப்புல இருந்தும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்தும் பயங்கரமான ஒரு கண்டன குரல்கள் வந்து வந்திருக்கு. நீங்க எப்படி அபாண்டமா வந்து ஒரு பழிய சொல்றீங்க, இதுக்கு வந்து ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக தேர்தல் ஆணையம் வந்துட்டு Rahul Gandhi கிட்ட நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதுல பாஜக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆடத் தெரியாதவனுக்கு மேடக்கோணல்னு சொன்னானா. உண்மையாலுமே கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதுனாலதான் காங்கிரஸ் கட்சியால பொறுத்துக்கவே முடியல. மக்கள் உங்களை ஓரங்கட்டிட்டாங்க, மக்கள் உங்களை புறக்கணிச்சுட்டாங்க. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில பாஜக வந்து ஜெயிச்சிருக்கு. பாஜகவுக்கு மக்கள் கிட்ட அமோக ஆதரவு இருக்கு. அதனாலதான் நாங்க மூன்றாவது முறையா இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி பிரதமராக இருக்கிறாரு. அதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத காங்கிரஸ் கட்சி தான் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை வந்து அவிழ்த்து விட்டுருக்கிறாங்க. இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் ரொம்ப காட்டமாக வந்து கூறியிருக்கிறாங்க. ஆனாலும் Rahul Gandhi தன்னுடைய முடிவுல இருந்து பின்வாங்கவே இல்லை. உண்மையாலுமே வந்துட்டு இதுல பிரச்சனை இருக்கு, தேர்தல் ஆணையம் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக தன்னுடைய வாதத்தை வந்து முன் வச்சிருக்கிறார். அதற்காக சில டேட்டாஸை வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இவிஎம் மிஷின்ல, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதை சொல்லப்படுகின்ற மின்னணு வாக்குப்பதிவுல நிறைய குளறுபடிகள் இருக்கு. இந்த குளறுபடிகளால தான் வந்துட்டு நிறைய ஓட்டுகள் வந்து மிஸ் ஆகுது, கவுண்டிங்ல மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு புகார்கள் வந்து எழுந்திருக்கு. ஓட்டிங் மிஷினை யாருமே ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பும், இல்லை இந்த ஓட்டு மிஷின்ல வந்துட்டு கண்டிப்பா முறைகேடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பும் வந்து ஏற்கனவே டிபேட் நடத்திட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில, இந்த சலசலப்பை அடங்காத ஒரு சூழ்நிலையில இப்பொழுது Rahul Gandhi வச்சிருக்கிற இந்த புகாரானது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இது உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருந்த ஒரு நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ உண்மையாலுமே வந்துட்டு பாஜக இத்தனை வருஷமா எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய வந்துட்டு மக்கள் முன்னாடி முன் வச்சிருக்கிறார் திரு Rahul Gandhi அவர்கள். தேர்தல் ஆணையத்துடைய இது மிகப்பெரிய ஒரு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அலிகேஷனை அவர் வைக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஒரு வாக்காளர்கள் வந்துட்டு போலி வாக்காளர்களா இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து வந்தவங்களாகவே இருக்கலாம். அவங்களுக்கு இன்னும் ஓட்டர் ஐடி இல்லை, வேற ஒரு ஓட்டர் ஐடியை வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. இறந்தவர்கள் இறந்தவர்கள் பேரை சொல்லி இவங்க ஓட்டு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவர் சொல்லியிருக்கிறார். சுருக்கமா சொல்லணும்னா கள்ள ஓட்டு அதிகமா இருக்கு. இந்த கள்ள ஓட்டுனாலதான் வந்துட்டு பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் முன்வைக்கிறார். இந்த நேரத்துல எனக்கு ஒரு விஷயம் வந்து ஒண்ணு சொல்ல தோணுது. இதை வந்து ஜோக்காவும் சொல்லுவாங்க எலெக்ஷன் சமயத்துல, நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நபர் வந்துட்டு எப்பவுமே ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பவும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு பூத் கமிட்டி வாசல்லையே வந்து நின்றுட்டு இருப்பாராம். ஏன்பா அங்கே நிற்கிற அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது, என் மனைவி இறந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஓட்டு மட்டும் கரெக்டாக வந்து பதிவாயிட்டு போகுது. என் மனைவியை எலெக்ஷன் அப்பவாவது வந்து போறாளே, அவளை நான் பார்க்கணும் அப்படின்னு தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இறந்தவங்க பேர்ல வேற ஒருத்தவங்க ஓட்டு போட்டு கள்ள ஓட்டா அது பதிவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நகைச்சுவையா சொல்லுவாங்க. ஆனா இந்த விஷயம் அது மேம்போக்கா பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இதனால மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்குது, மக்களுடைய வந்து நம்பிக்கையை கேள்விக்குறியா இருக்குது அப்படின்றத அவர் முன் வச்சிருக்கிறாரு. வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்து விசாரணை நடத்துவதற்காகவும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் வந்துட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அவர் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்துட்டு ஒரு பேரணியா நேற்று வந்து போயிருக்கிறார். இது எதிர்கட்சியை சேர்ந்த நிறைய எம்பிக்களும் வந்துட்டு கலந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க.
இந்த பேரணி வந்துட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் வந்து Rahul Gandhi யை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இது நாடு முழுசும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இதற்கு பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டன குரல்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு விஷயத்துல வந்து Rahul Gandhi தெளிவாகவே இருக்காரு. நான் வந்து சும்மா வந்து இந்த புகாரை வந்து நான் முன்வைக்கலைங்க, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி டேட்டாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில டேட்டாக்களை வந்து முன் வச்சிருக்கிறார். அது என்ன டேட்டாஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு ஆய்வு ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. அதுல பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பேர் வந்துட்டு போலி வாக்காளர்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாற்பதாயிரத்தி ஒன்பது பேர் வந்துட்டு தவறான முகவரி கொடுத்தவங்க அப்படின்னும், அதில் பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே முகவரியை பயன்படுத்தி வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னும், நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா புகைப்படங்களே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா புதிய பதிவுக்கான அந்த ஃபார்ம் ஆறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தவறாக பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டாஸை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் வந்துட்டு நாங்கள் முறைகேடு பண்ணினோம் அப்படின்றதுக்கான சான்றுகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான சான்றுகளையும் வந்துட்டு Rahul Gandhi அவர்கள் பரிசீலனை பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் தாமாக முன் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு முறைகேடுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு எல்லாருடைய ஒரு கணிப்பாகவும் இருக்கு. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சமயத்துல, அதாவது தமிழகத்துக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல Rahul Gandhi அவர்கள் முன் வச்சிருக்கிற இந்த புகார் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்திலையும் பிரதிபலிக்கலாம், இந்த இம்பாக்ட் வந்து இந்த தேர்தலையும் எதிரொலிக்கலாம்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இந்த கைதுக்கு பாத்தீங்க அப்படின்னா Rahul Gandhi அவருடைய கைதுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். ஏற்கனவே Rahul Gandhi யும் விஜய் அவர்களும் ஒரு ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்துல அவருடைய இந்த கண்டன பதிவும் வந்துட்டு மக்கள் கிட்ட ஒரு பார்வைக்கு முன்வைக்கப்படுகிறது. Rahul Gandhi யினுடைய இந்த குற்றச்சாட்டும் அவருடைய இந்த கைது நடவடிக்கையும் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. கண்டிப்பாக இந்த பிரச்சனை எதை நோக்கி போக போகின்றது, பாஜக அரசு இதை எப்படி சமாளிக்க போகின்றது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய அப்டேட்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.